நீங்கள் விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் உழுதுங்க, மண்புழு வாழ்நாளெல்லாம் உழுது. அப்போ மண்புழு தான் உழவன். நீ விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் உழுவுற, அது வாழ்நாளெல்லாம் உழுவுது. நீ அந்த உழவனுக்கு நண்பராக இருந்திருக்கணும். அதுக்கு பேர் தான் இயற்கை வழி வேளாண்மை. அந்த இயற்கையை முழுசுமாக புரிஞ்சிருந்தோம்னா நம்ம அந்த மண்ணில் என்ன செய்யணுங்கிறத நமக்கு தெளிவாயிடும். என்ன செய்யணும்னு அர்த்தம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. இது மட்டும் தெரிஞ்சிருக்கணும். மண்ணெல்லாம் மண்புழு உழுதுகிட்டே இருக்கணும். அந்த மண்புழு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஒரு சுரங்கம் பண்ணி வைக்கும்போது அது வழியாக மழை தண்ணி உள்ளுக்குள்ள இறங்குது, பனித்தண்ணி உள்ளுக்குள்ள இறங்குது, சூரிய வெளிச்சம் போகுது, காற்று போகுது. அதுக்கப்புறம் தான் வேறு ஆரோக்கியமாக வளர்ந்து பூமியில இருக்கிறத எடுத்து உறிஞ்சி மேலே அனுப்புது. ரெண்டாவது விஷயம். ஆமாம், அது கரைச்சி கீழே போகிறத மறுபடியும் மேலே மேலே கொண்டாந்து போகிறது ரெண்டாவது விஷயம் பண்ணுது. அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருக்கு பாருங்க, அது மண்புழுவோடைய உணவு பாதைக்குள்ளே போய் அப்படி வெளியே வரும்போது மேலும் அது ஆரோக்கியமாயிடுது. ஆகையினால நம்ம நினைக்கிறது மாதிரி மண்புழு எரு மட்டும் முக்கியம் இல்லை, சுரங்கம் மட்டும் முக்கியம் இல்லை, அது செய்கிற எல்லா வேலையும் அதால் மனுஷனால் செய்யவே முடியாது. ஏன்னா செடி இல்லாத போது தான் நீங்கள் உழுவுறீங்க, கொத்துறீங்க. செடி இருக்கும்போதே அது செஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போ மண்புழு தான் சரியான உழவன். நம்ம நிலத்துல எங்கே பார்த்தாலும் மண்புழு இருக்கணும். இன்னொருத்தன் மண்புழு வளர்க்குறன்ட்ட போய் எருவை வாங்கியாந்து போடக்கூடாது. ஆமாம், அப்போ மண்புழு எருவை மானிய விலையில கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வெறும் சுடுகாட்டு மண்ணியே அள்ளியாந்து விற்று விட்டாங்களே. அப்போ நாம் யோசிக்காமல் இருக்கிறவங்க நம்ம தலையில் முளவை அரைக்கிறது வந்து அவங்க தொழிலாகவே வச்சிருக்கிறாங்க. மந்திரி கிந்திரி அதிகாரி விஞ்ஞானி எல்லாம் தொழிலாகவே வச்சிருக்கிறான். ஆகையினால நம்ம விழிப்புணர்வு வேண்டியிருக்குது. அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்றது, நம்ம விவசாயின்னா என்னன்னாக்கா, இயற்கை விவசாயம்னா யூரியாவுக்கு பதிலாக சாணி போடுறதுன்னு நம்பியிருக்கிறாரு. இல்லை, அது இயற்கை சுழற்சிகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது பாருங்க, அது இயற்கை வழி வேளாண்மை. இயற்கை விவசாயம்லாம் கிடையாது. அப்போ தொழில்நுட்பம்னு வருது. நம்மளுக்குள்ள ஒரு தொழில்நுட்பம்னு இருந்தது. மறுபடியும் அடுத்த நாள் விடுகதையில அது வந்துருச்சு. அது என்னன்னா, போட்டால் அந்த புதுக்கோட்டை பொண்ணு தான் அந்த இந்த விடுகதை போட்டால் அவளும் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போயிருக்க மாட்டாள். அடி காட்டுல, நடு மாட்டுல, நுனி வீட்டுல. ஆ, நெல்லாவும் இருக்கலாம், நெல்லாவும் இருக்கலாம், சோளமாகவும் இருக்கலாம், கம்பாகவும் இருக்கலாம், கேழ்வரகாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பயிரை அறுவடை பண்ணும்போது அடி கட்டையை காட்டில் விட்டுட்டோம், நடுவில் உள்ளதை கொண்டு வந்து மாட்டுக்கு போட்டுட்டோம், நுனியில் உள்ளதை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இது அன்னைக்கு எனக்கு தூக்கம் தொலைஞ்சது. கிருஷ்ணகிரி மலை மேலே போட்டது வந்து என்ன செய்யப்படாதுன்னு வந்துச்சு. இங்கே புதுக்கோட்டையில் போட்டது என்ன செய்யணும்னு வந்துருச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும்? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்ய வேண்டியதை செய்யலைனாலும் கெடு வரும், செய்யக்கூடாது செஞ்சாலும் கெடு வரும். ரெண்டையும் இந்த ரெண்டும் சொல்லிடுச்சு. பள்ளிக்கூடம் போகாத பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்க சொல்லிட்டான். அப்போ விவேகானந்தர் கூட சொன்னார், அனுபவம் தான் அறிவு.
அனுபவம் தான் அறிவா. எல்லாரும் அத்தை சொல்லியிருக்காங்க, இவங்களும் அதை சொல்லியிருக்காங்க. அனுபவிப்பவன் தான் அந்த அந்த அனுபவத்திலேருந்து தான் அந்த அறிவு வளருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொல்கிறா, நான் என்ன யோசித்தேன், ஏன் அடிக்கட்டையை காட்டில் விட்டாங்க? சாப்பிட முடியாத நில விட்டாங்க. முடிஞ்சிருந்தா கொண்டு வந்துடுவான். பூமியில் விளையக்கூடியதெல்லாம் தோண்டி எடுத்துகிட்டு வந்துடுறான் தானே. அது அடிக்கட்டையே சாப்பிட முடியாத நான் விட்டான். நடுவில் உள்ளது சாப்பிட முடியாது, அதனால மாட்டுக்கு போட்டான். அது முடிஞ்சிருந்தா அதையும் அள்ளிட்டு வந்துடுவான். எல்லா தண்டையும் எடுத்துகிட்டு சாப்பிடுவான். வாழைத்தண்டை கூட கொண்டு வந்து தின்னு விடுவான், திங்கிறாப்புல இருந்தாலும். நுனியில் உள்ளது சாப்பிடணும் கொண்டு வந்தான். குத்தும் போது தவிடு வந்தது, சாப்பிட முடியாத மாட்டுக்கு வச்சுட்டான். நமக்கு வேண்டாங்கிறத மண்ணுக்கு கொடுத்தாங்க, வேண்டாங்கிறத மாட்டுக்கு கொடுத்தாங்க. ஐயாயிரம் வருஷமா அந்த பூமி வளமாகவே இருந்துச்சு. நம்ம மாடுகள்லாம் நம்மளோட இருந்துச்சு.